வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதை சுஜாதா அவர்கள் எழுதிய பேட்டி என்ற தலைப்பினிலே எழுதிய ஒரு சிறுகதை. இதயம் பேசுகிறது தீபாவளி இதழிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே வெளியான கதையாக இருக்கிறது. நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. அழைப்பு மணியை தொட்டபோது வராந்தாவின் இடப்பக்கத்தில் welcome welcome என்று குரல் கேட்டது. திரும்பி பார்த்து திடுக்கிட்டோம். குறுக்கு கம்பியிலே ஒரு கிளி. கேமரா பாபு thank you என்றான். கிளியும் thank you என்றது. கதவை திறந்ததும் டாக்டர் தேவேந்திரகுமார், வாங்க வாங்க வாங்க, என்னது எட்டு நிமிஷம் லேட்டாக இருக்கு போல இருக்கே என்றார். உள்ளே வாங்க, சாயங்காலம் டெல்லி ஃப்ளைட்டுக்கு போகணும்னு சொன்னேன்ல என்று எங்களை உள்ளே அனுமதித்து சுலோச்சனா சுலோச்சனா என்று கூப்பிட்டார். டாக்டருக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும். தலை வழுக்கையை சாமர்த்தியமாக கோல்ஃப் வகை குல்லாவினால் மறைத்திருந்ததால் வயதை சரியாக சொல்ல முடியவில்லை. கொடிக்கொம்பு போல விண் என்று இருந்தார். தொப்பையினுடைய ஆரம்ப அடையாளங்கள் கூட இல்லை. கண்ணாடி பட்டைக்குள் விழிகள் எங்களை கண்கள் ஊடுருவி பார்த்தன. வரிசையான பொய்யில்லாத பற்கள். அவர் கை குலுக்கியது எங்களுக்கு கை வலித்தது. உள்ளே ஹால் முழுவதும் பறவைகளினுடைய மிருகங்களினுடைய படங்கள் ஏராளமாக இருந்தன. கம்பளத்திலே பொன் கலரில் ஒரு பூனை ஒன்று எங்களை நிமிர்ந்து பார்த்து மெல்ல கொட்டாவி விட்டது. சோபாவுக்கு அடியிலிருந்து உள்ளங்கை உள்ளங்கை அளவுக்கு ஒரு சிறிய நாய்க்குட்டி ஒன்று வெளிப்பட்டு எங்களை பார்த்து ஒரு முறை வள் வள் என்று கூறி சிவுக் சிவுக் என்று உள்ளே ஓடியது. பாம்பு கிம்பு எதுவும் இருக்குமா ஐயா என்றான் பாபு தயக்கத்துடன். இருக்கு இருக்கு, பயப்படாதீங்க, எல்லாம் பெட்டிக்குள்ளே தான் இருக்குது, பார்க்குறீங்களா? இல்லைங்க, வேண்டாங்க. டாக்டர் சிரித்தார். வராந்தாவில் சந்தித்த கிளி குறுக்கே அபத்தமாக பறந்து வந்து டாக்டரின் தோளின் வடமேற்கு ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டு welcome என்றது. என்ன சொல்லுது என்றான் பாபு. Welcome அப்படிங்கிறது அதுக்கு சரியாக வரமாட்டேங்குது. ஓ, அதுக்கு தமிழ் வராதா? ராதா ராதா என்றது கிளி. அதெல்லாம் இல்லை, நாம் பேசுகிறதுல கடைசி வார்த்தையை திரும்ப சொல்லுவோம். என்னடா ரங்கா ரங்கா ரங்கா. பாபு சற்று உற்சாகப்பட்டு உன் பேர் என்னடா என்றான். படா மயிறு என்றது அந்த கிளி. நான் பிரமித்து டாக்டரை பார்க்க, ரங்கா மறக்க மாட்டியா நீ? எல்லாம் இந்த இந்த வேலைக்கார பையில உதைக்கணும். சுலோச்சனா, இந்த ரெங்கனை வாங்கிட்டு போ என்றார் டாக்டர். இரண்டு கோப்பை தேநீருடன் வந்த டாக்டரின் மனைவி வணக்கங்க என்று எங்களை பார்க்காமல் புன்னகை செய்துவிட்டு தேநீர் கோப்பைகளை முன்வைத்தாள். டாக்டர், உங்களுக்கு? அவர் டீ காஃபி எதுவும் சாப்பிட மாட்டாருங்க என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். இந்த முருகேசன் பைய சொல்லி கொடுத்ததை இந்த ரங்கண்ணம் மறக்கலை. அப்படியா ரங்கா, அப்படியெல்லாம் சொல்லலாமா நீ? மானி பானி பொடா மயிறு என்றது கிளி. பாத்தியா பாத்தியா, வெரி வெரி பேட். இன்னைக்கு இதுக்கு பழம் கொடுக்காத, அதை எடுத்துகிட்டு போ. போகிறப்போ அந்த கிளி அதையே திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்க டாக்டர் இப்பொழுது சாரி என்றார். மிருகங்களை கெடுக்கிறது கூட இந்த மனுஷ பசங்க தான். வேலைக்கார பையன் ஒருத்தன் சொல்லி கொடுத்துட்டு ஓடிட்டான். அவன் சொல்லி கொடுத்துட்டு போனதை இது பிடிச்சி கிடிச்சிது. பரவாயில்லைங்க, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா என்ன என்றான் பாபு. அர்த்தம் தெரியாதுங்க, ஆனால் கோபம் இருக்குது பாருங்க, தாங்க முடியாது. அதுக்கு என் மேலே கோபம். காலையில் நான் கொஞ்சலை, அதனால் இல்லைன்னா அந்த வார்த்தை பேசாது. ஓ அப்படிங்களா என்றேன். இன்னும் காலையிலே கொஞ்சப்படாத கோப ஜந்துக்கள் வேறு எதுவும் உண்டோ என்று வியந்து கொண்டு சற்றும் உத்தேசம் இல்லாமல் தான் அமர்ந்திருந்தோம். எந்த நிமிடமும் எந்த திசையிலிருந்தும் எந்த மிருகமும் பறவையும் வெளிப்படக்கூடும் என்று தோன்றியது. பாபுவுக்கு பாம்பு என்றால் அலர்ஜி. கேமராவை பக்கத்திலே வைத்துவிட்டு அதன் தோள்பட்டையை பார்த்தே பயந்து கொண்டிருந்தான். முதல்ல ஃபோட்டோலாம் எடுத்துடலாமா? என்ன என்ன எடுக்காதீங்க, என் பிள்ளைங்களை எடுங்க. ஸ்லோ, நம்ம குப்பனை கூப்பிட்டுட்டு வா. குப்பன்கிறது அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பே அந்த டாக்டரினுடைய மனைவி உள்ளே இருந்து குரங்கு குட்டியைப் போல இருந்த ஒன்றை, wait a minute wait a minute, குரங்கு குட்டி இல்லது டாக்டர், என்னது? தேவாங்கு. இதெல்லாம் தான் என் குழந்தைங்க. எட்டு பூனை, நாலு நாய், ஒரு தேவாங்கு, ஆறு அணில் குட்டி, பத்து முயல் இருக்குது, ஒரு நூறு லவ் பேர்ட்ஸ். இந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு மெனாஜரி. ஆனால் எல்லாம் சுதந்திரம்தான், சண்டை சச்சரவு ஒன்றும் கிடையாது, எதுக்குமே கூண்டு கிடையாது. பாம்புகளை மட்டும்தான் மற்றவங்க பயப்படுவாங்களேன்னு பெட்டியில் போட்டு வச்சுருக்கோம். இல்லை சலோ, உங்களுக்கு பயம் கிடையாதம்மா என்றேன் அவர் மனைவியை பார்த்து. அதுங்க ஒன்றும் பண்ணாதுங்க, நம்ம தான் பயப்படுறோம். அவள் தோளில் தொத்தி இருந்த அந்த தேவாங்கு டாக்டரை பார்த்ததும் அவர் மார்பில் கவலைக்கிடமாக தொத்தி கொண்டது.
பாபு கேமராவை எடுத்து, அம்மா அம்மா அப்படியே டாக்டர் பக்கத்தில் வந்து நில்லுங்க, இது என்ன தேவானந்தா? அதோட ஐயோ தேவாங்குடா தேவாங்கு, உன்னை போய் நான் அழைச்சிட்டு வந்தேன் பார், இதோட ஒரு ஷாட் எடுத்துட்டா நல்லா இருக்கும்லண்ணே என்றான் பாபு. கேமராவை தவிர மற்ற யாவற்றிலும் பாமரன் ஃப்ளாஷ் அடிக்க தேவாங்கு பாபுவை ஒரு மாதிரி பார்த்து பார்த்து பல்லை சிக்கனமாக ஹாசியமில்லாமல் விரித்து காட்டியது. உடலில் முக்கால் பாகம் கண்கள். என்ன பத்திரிங்க? இதயம் பேசுகிறது தீபாவளி மலருங்க. உங்களை பற்றி எடிட்டர் ரொம்ப சொன்னார். டாக்டர் பிஎம் கிட்ட ஏதோ விருது வாங்க போகிறீங்களாம். நீங்கள் இந்த பறவைகள் மிருகங்கள் எல்லாத்துலேயும் அத்தாரிட்டி, அதுவும் மைக்ரேஷனில் உலகத்தில் முதன்மையானவர்களில் ஒருத்தர். உங்கள் புகழ் பற்றின விவரங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் பேட்டிக்கு வந்திருக்கிறது டாக்டர் தேவேந்திரகுமாருங்கிற மனுஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. சாப்பிடுங்க என்றாள் சுலோச்சனா. டாக்டர் மெலிதான புன்னகையுடன், டாக்டர் தேவேந்திரகுமாருங்கிற மனிதரை பற்றினா அவகிட்ட தான் கேட்கணும். என்ன சுலோச்சனா என்றார். சுலோச்சனா எங்களை பாராமல் பொதுவாக சிரித்தாள். சொல்லுங்கம்மா சொல்லுங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு முப்பத்தி ஆறு வயது இருக்கலாம். அவசரத்தில் அவளை கவனிக்க தவறி விட்டான். எப்பொழுதும் வாத்சல்யத்துடன் கணவரையே பார்த்து கொண்டிருந்தாள். எங்களுக்கு பதில் சொல்லும் பொழுதும் கணவரையே பார்த்து கொண்டுதான் பேசினாள். இவருக்கு எப்பவுமே இந்த வாயில்லா ஜீவன்களோட இருந்தாகணும், அதுதாங்க சந்தோஷம். உங்களுக்கு? எனக்கு இதாங்க பிடிக்கும். எல்லா பிள்ளைங்களும் என்னுடையும் பழகிடுச்சு. பாம்பை தொடுவீங்களாமா நீங்கள் என்றான் பாபு. ஏன் தொடாம? சொல்லோ எடுத்துட்டு வா. ஐயோ அதுக்கு சொல்லலைங்க, அதை அப்போ அப்புறமா அதை எடுத்துக்குவோம், ஃபோட்டோ எடுத்துக்குவோம். நான் இந்த கேசட் ரெக்கார்டரை மேஜையில் வைத்து அதை இயக்கிவிட்டு, டாக்டர் உங்களுக்கு எத்தனை வருஷமாக இந்த மாதிரி மிருகங்கள் பறவைகள் இது மேலெல்லாம் ஈடுபாடு? எத்தனை வருஷமா? அதுகளுக்கு என் மேலே ஈடுபாடுன்னு கேளுங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே தெருவில் இருக்க நாய்ங்கெல்லாம் என் பின்னாடி வாலாட்டிக்கிட்டே வரும். பூனைங்க வந்து காலில் தேய்ச்சிக்கும். ஆட்டுக்குட்டி அம்மா விட்டுட்டு என்னை பார்த்தே தேங்கி தேங்கி நிற்கும். என்னமோ தெரில, அதுங்க பாஷை எனக்கு புரிஞ்சுதோ என் பாஷை அதுகளுக்கு புரிஞ்சுதோ. மிருகங்களோட பேச முடியுமா டாக்டர்? ஏன் பேசாம? குப்பா அம்மா கிட்ட போ என்றதும் தேவாங்கு திடீரென்று தாவி சுலோச்சனாவின் மேல் உட்கார்ந்தது. அட என்னங்கது என்றான் வியந்தான் பாபு. எங்கே அவன் சேரன் கணக்கெல்லாம் போடுவானே? சேரங்கிறது நாய். சின்ன வயசில் எங்கள் வீட்டுக்கு எய்த்த ஷவுகார் வீட்டுக்கு ஜெயின முனிவர் ஒருத்தர் வந்தார். என்னை பார்த்ததுமே சொல்லிட்டார், மவனே நீ என் கூட வா, சரணாலயத்தை காமிக்கிறேன். உனக்கு பறவைகள் மிருகங்கள் எல்லாமே அடிபணியும், நிச்சயமாக அடிபணியும்னு சொன்னார். இடையில ஜைன மதத்துக்கு மாறிக்கலாமான்னு கூட யோசித்தேன். அப்புறம் அது தேவையில்லைன்னு மனசுக்கு பட்டுச்சுது. இதுங்களுக்கெல்லாம் மதம் உண்டா, இனம் உண்டா, ஏண்டா என்று கீழே வந்து படுத்திருந்த குட்டி நாயை கேட்டார். அது தன்னை கேட்கின்ற சந்தோஷத்திலே கண்களில் ஆனந்தம் பொங்க ஒரு மாதிரி கிச்சு சத்தம் ஒன்றை உண்டாக்கியது. மைக்ரேஷனில் நீங்கள் பெரிய அத்தாரிட்டிங்கிறாங்க, அது என்னங்க? மைக்ரேஷனை ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு வாழ்நாள் போதாது. மனுஷங்கள்லாம் பறவைங்க முன்னாடி எந்த அளவுக்கு துச்சம் அப்படிங்கிறது அதுகளை பற்றி படித்தா தான் தெரியும். பாயிண்ட் காலிமர் பரத்பூர்லேயே வருஷக்கணக்காக டேரா போட்டு ரிங் மாட்டி எத்தனை ரிசர்ச், எத்தனை ஸ்டடி, என்ன சொல்லோ என்று ஒரு முறை அவரிடம் ஆமோதிப்பை வாங்கி கொண்டு தொடர்ந்தார். அவர் பேச பேச சைபீரிய பறவைகள் குளிர்காலத்துக்கு பரத்பூர் வந்தன. இங்கிருந்து சில ஆப்பிரிக்கா, பிரான்ஸ் என்று தூரதேசம் சென்றன. சில ஆஸ்திரேலியா போவதும் அலாஸ்காவிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் நான்ஸ்டாப்பாக பறந்து ஹவாய் தீவுகளுக்கு வருவதும் கதை கதையாக அந்த பறவைகள் கண்முன்னே எங்களுக்கு விரிந்தது. இதுங்களுக்கெல்லாம் யாருங்க நேவிகேஷன் சொல்லித்தராங்க? யாருங்க இந்த மாதிரி போகணும்னு எங்கெங்க சொல்லி வச்சுருக்காங்க? ஆர்டிக் டர்ன்னு ஒரு பறவை வருஷத்துக்கு ரெண்டு முறை வடதுருவத்திலேருந்து தென் துருவம் வரைக்கும் பறக்குது. பறவைங்களோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா மனுஷங்களோட சாதனை பூரா ஒட்டு மொத்தமாக பார்த்தா கூட <laughs> இவ்வளவுதாங்க என்று சைகை காட்டினார். ஓ, ரிமார்க்கபிள் டாக்டர். அந்த பறவைங்களே வேண்டாம், சுலோ நம்ம சுப்பனை கொண்டுட்டு வா. கொண்டு வந்துட்டியா என்றார். சுலோசனா கொண்டு வந்த பறவை கருந்தவிட்டு நிறத்திலே இறக்கையில் மஞ்சள் தென்பட்டது. உற்சாகமாக பறந்து சிதறிய போது இறக்கையில் வெண்பட்டை கொஞ்சம் தெரிந்தது. இது என்ன பறவை சொல்லுங்க பார்ப்போம் என்றார் டாக்டர். விசிலடிச்சான் குஞ்சுங்களா டாக்டர் என்றான் பாபு பிரகாசமாக. நான் டேய் பேசாமர்றா என்றேன். இது ரொம்ப சாதாரணமாக நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய பறவை மைனா. இதை பாருங்க. பறவையை சுலோச்சனா கையில் ஏந்தி வர அதை வாங்கி கொண்டு அதன் அருகில் உதட்டை காட்டி டிக்கிக் டிக்கிக் கீக் என்றார். அது பதிலுக்கு கோக் கோக் என்றது. டாக்டரும் மைனாவும் சுவாரஸ்யமாக சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்ததை பாபுவும் நானும் புரியாமல் வியந்து பார்த்து கொண்டிருந்தோம். ஓ, ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. டேய், ஒரு முத்தா ஒன்று கொடு என்று கேட்டபொழுது அது உடனே பணிந்து டாக்டரின் உதட்டை சின்னதாக தொட்டு காட்டியது. ஆனால் பொறாமன்னா இவனுக்கு இருக்கிற பொறாமை சுலோசனா அந்த கெட்ட வார்த்தை கிளியை கிட்டே கொண்டு வர உடனே சுப்பன் எனப்பட்ட மைனா ராடியோ ராடியோ என்று திட்டுவது போல சத்தம் போட்டது. தலையசைப்பதும் வேடிக்கையாக இருந்தது. எப்படி இதுங்க எல்லாத்துக்கும் எல்லா அசைவுக்கும் பாஷை இருக்குதுங்க, ஆசாபாசங்கள் இருக்குது, ஆனால் துரோகம் மட்டும் கிடையவே கிடையாது. ஆ கூழ புத்தி கிடையாது. குள்ள நரிய போய் தந்திரக்காரன்னு சொல்கிறாங்களே, என்கிட்ட ஒரு குள்ள நெறி வச்சுருந்தேன், பேப்பர் பொறுக்கிட்டு வான்னா பொறுக்கிட்டு வந்துடும். படிக்கவும் செய்யுங்களா என்றான் பாபு அசம்பாவிதமாக. படிக்காதுங்க, இதுகளுக்கெல்லாம் படிப்பு தேவையில்லை, அதெல்லாம் வந்து தானே எல்லாத்தையும் கெடுத்து வச்சுருக்கோம். பாபு இப்பொழுது கலர் ஃபிலிம் லோட் பண்ணி கொண்டு தோட்டத்திற்கு வர சொன்னான். சுலோச்சனா புடவையை மாற்றிக்கொண்டு வர தோட்டத்திற்கு வந்தோம். எனக்கு சற்று அச்சமாகத்தான் இருந்தது. எங்கேயாவது தொப்புல்லான் என்று பெயர் கொண்ட பாம்பை உருவப் போகிறாரோ என்று அங்கும் இங்கும் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு இருந்தேன். பாபு அதற்கு மேல் பயப்பட்டான். தோட்டத்தில் வெயில் நிறையவே இருந்தது. சுலோச்சனா ஒரு பக்கத்திலும் மான் மறு பக்கமாகவும். டாக்டரை ஃபோட்டோ எடுத்தான். சுலோச்சனா, நான் பாம்பை கொண்டு வரட்டுமா என்று கேட்டாள். பாபு தீர்மானமாக மறுத்துவிட்டான். எனக்கு கொஞ்சம் கை வந்து ஷேக் ஆகும், அதுக்கு வேறு ஃபோட்டோகிராஃபரை அனுப்பிச்சிக்கலாம் என்றான். டாக்டர், நீங்கள் ஃப்ளைட்டை பிடிக்கணும் நீங்களே. ஆமாம்மா, வண்டி வந்துடும் போ. ரொம்ப thanks doctor என்றேன். உங்கள் பயோடேட்டா எந்த இயர் புக்கில் இருக்குது? ஆனால் இன்றைக்கி நேரில் பார்த்து சந்தித்தது எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. போயிட்டு வாங்க. பேட்டியில் ஒன்றை மட்டும் முக்கியமாக போடுங்க. என்னுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னுடைய வாழ்க்கையில் சுலோச்சனா தான் என்று கூறி மனைவியை அணைத்து கொண்டபடி, இவளுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா என்னால் எதுவுமே சாதிச்சிருக்க முடியாது. நான் என்னங்க பண்ணிட்டேன்? உங்களுக்கு பிடிச்சது எனக்கும் பிடிச்சி போச்சு. என்னைப் போலவே அவளுக்கும் மிருகங்கள் மீது மிகுந்த நேசம் என்றார் டாக்டர். அதுங்களை நம்ம நேசிக்கலைன்னா வேற யாருங்க நேசிப்பா? ஃப்ளைட்டுக்கு அழைத்து செல்ல டா கார் வந்து நிற்க டாக்டர் என்னை கூப்பிட்டு தன் உள்ளங்கையை காட்டினார். பேனாவால் சிலுவை ஒன்று சின்னதாக வரைந்திருந்தது. பார்த்தீங்களா, எஸ்பிசியோட நீலச்சிலுவை அது. எனக்கு ஞாபகப்படுத்திக்க தினப்படி கையில் வரைஞ்சிப்பேன். டாக்டர், உங்கள் ரெண்டு பேரையும் சந்தித்தது எங்களோட பாக்கியம்னு சொல்லணும். சுலோச்சனாவை பார்த்து, உங்கள் ரெண்டு பேர் மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள தம்பதிகளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க என்றேன். அதை எழுதுங்க என்று கூறிக்கொண்டே காருக்குள் நுழைந்தார். திரும்ப நானும் பாபுவும் ஸ்கூட்டரில் வந்து கொண்டிருந்த போது பாபு சுலோச்சனாவை டெலிலென்ஸ் போட்டு அவள் அறியாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்து விட்டேன். டாக்டரோட கொஞ்சம் எங்கே தான் இருக்கா கவனிச்சியா என்றான். கேசட் தீர்ந்துட்டு. டேய் பாபு, கேசட் எங்கடா? ஒய்யோ, கேசட் ரெக்கார்டர் அவங்க வீட்டு சோஃபாலே வச்சுட்டு வந்துட்டோமே. கமான் கமான் கமான், திரும்ப போகணும் வா. கமான் கமான் வா ஒடியா.
மணியங்கிட்டேருந்து வேற ஓசி வாங்கிட்டு வந்தது. வண்டியை திருப்புடா. சரியா போச்சு. மறுபடி கிளியா? மறுமுறை இந்த வீட்டுக்கு வந்து மணிப்பத்தானை அழுத்தியதும் சுலோச்சனா தான் கதவை திறந்தாள். டேப் ரெக்கார்டரை விட்டுட்டு போயிட்டீங்களே, ஃபோன் பண்ணலாம்னா உங்களோட நம்பர் தெரியல, ரொம்ப thanks. Sorry, தோட்டத்திலேருந்தே பேசிக்கிட்டு இருந்தோமா, இங்கேருந்தே கிளம்பிட்டோம். பரவாயில்லைங்க. பேட்டி எப்போ வரும்? தீபாவளி மலரை படித்து பார்த்துட்டு எழுதுங்க. என்ன? அதெல்லாம் படிக்க மாட்டாருங்க. மிருகங்கள், பறவைகள் இதை பற்றி உள்ள புத்தகங்களை தவிர வேறு எதையும் இங்கே வீட்டில் சேர்க்கக்கூடாது. அப்படியா? ஆச்சரியமாக இருக்குங்க. இன்னும் ஏகப்பட்ட ஆச்சரியம் இருக்குங்க. சொல்லுங்க சொல்லுங்க. அதெல்லாம் பேட்டியில் வரக்கூடாதுங்க. வந்துச்சுன்னா என்னை கொன்று போட்டுருவார். புகழ், பிரபலம் இதுக்கெல்லாம் யாராவது எதையாவது தியாகம் பண்ணித்தான் ஆகணும் என்று பயத்துடன் சிரித்தாள். போகிற போது மறுபடி அந்த கிளி பொடா மயிறு என்றது. பாபு, இந்த கிளியை கொஞ்சம் அடக்கனா தேவலை, எங்கள் வேலைக்கார பையன் கெட்ட வார்த்தையை கற்றுக் கொடுத்துட்டான், இப்போ பிடிச்சிக்கிடுச்சின்னு டாக்டர் கூட சொல்லிக்கிட்டு இருந்தார் என்றான். இல்லைங்க, நான் தான் கற்றுக் கொடுத்தேன் என்று அந்த கிளியை எடுத்து தடவி கொடுத்து உள்ளே பறக்க விட்டு கதவை எங்கள் மேல் சாத்தினாள் சுலோச்சனா என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, சுஜாதா அவர்கள் எழுதிய பேட்டி என்கின்ற இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.